பொருட்கள்: ஒரு டம்ளர் ரவை, பட்டாணி ஒரு கப்பு, இஞ்சி இது இஞ்சி பூண்டு சிறிதளவு, ஒரு சின்ன பல்லாரி, கொத்தமல்லி மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து ப ரெண்டு உருளைக்கிழங்கை வந்து வேக போட்டு ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ரவையை வந்து நல்லா தண்ணி கொதித்த பிறகு ரவையை கிண்டிடணும். ரவை த ரவை நான் இப்போ ரவை போட போகிறேன். கிண்டி தம்க்கு வச்சிடணும். கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் தம்க்கு வைக்கணும். இந்த ரவையை வந்து நல்லா கிளறி விடணும், இல்லாட்டி பிடிச்சிக்கும். கிளறி விட்டுட்டு ஆற வச்சுக்கணும். இப்போ வந்து பட்டாணி மசாலா செய்ய போகிறேன். எண்ணெய் காஞ்ச பிறகு போட்டுட்டு பெருங்காயத்தூள், போட்டுட்டு இஞ்சி பூண்டு வெங்காயம் நறுக்குனதை வெடித்த பிறகு மூணு உருளைக்கிழங்கு தேவையான மசாலா வந்து ரொம்ப டார்க்காக செய்யக்கூடாது. கொஞ்சம் வதங்கின பிறகு பச்சை பட்டாணியை போட்டு வதக்கணும். இது வந்து மிக்சியில் போட்டு ஒன்று குத்தலாக அரைச்சி இப்போ வதக்க போகிறேன்.
பச்சை பட்டாணி வாசனை போடுற முடிய வதக்கணும். ஆறின பிறகு இப்போ வந்து இந்த ரவை கிண்ணம் மாதிரி பண்ணிட்டு அது மேலே இந்த காட்டுறேன் பாருங்க. இந்த நல்ல ரவுண்டாக பால் மாதிரி பண்ணிக்கிட்டு இது எப்படி இந்த கொஞ்சம் குழியாக பண்ணிக்கணும். இந்த இப்படி ரவையை குழியாக பண்ணிக்கிட்டு ரவையை நமக்கு நான் செஞ்சு காட்டின மாதிரி ரவையை உள்ளுக்கு கொண்டு உள்ளுக்கு ஸ்டஃபிங் வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு வச்சு நம்ம வந்து இந்த ஷேப்பில் கொண்டு வந்துடணும். இப்போ வந்து ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணிடணும். இப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், கிரிப்ஸியாக இருக்கும். நல்லா வேகட்டும். வெந்த பிறகு திருப்பி போடணும். முட்டை வடிவத்தில் இந்த ரவையை வந்து பிசைஞ்சு இந்த ஸ்டஃபிங் வந்து இப்படி இதுக்குள்ளே வச்சு இதுக்குள்ளே வச்சு நம்ம வர வறுத்து எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு சட்னி வந்து சோயா சா இது டொமேட்டோ சாஸு சில்லி சாஸ் வச்சு சாப்பிட்லாம். நான் ப்ளெயினாக தான் வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபீட்பேக் கொடுங்க. இந்த ரவையில் செய்கிறனால எண்ணெய் அதிகமாக செல்லாது. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.